அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, வரலட்சுமி விரதம் மிக மிக முக்கியமான ஒரு விரதம், முக்கியமான ஒரு வழிபாடு. இந்த வரலட்சுமி விரதம் தொடர்பாக பல சந்தேகங்கள் மக்கள்கிட்ட இருக்குது. இந்த சந்தேகங்கள் அனைத்தையும் தீர்க்கும் பொருட்டு நாம் இன்று ஏற்கனவே நம்ம சேனலில் அறிவிப்பு கொடுத்துருந்தோம். வரலட்சுமி விரதம் சந்தேகம் அப்படிங்கிற தலைப்பில் எல்லா சந்தேகங்களுக்கும் பதில் தருவதற்காக சிறிய சிறிய பதிவுகள் நமது சேனலில் தொடர்ந்து பதிவிடப்படும். வரலட்சுமி பூஜை தொடர்பாக உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அடுத்தடுத்து பதிவுகள் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள். ஏன்னா இந்த வரலட்சுமி பூஜை என்பது ரொம்ப முக்கியமான ஒரு பூஜை. உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு பூஜை, அருமையான ஒரு விரதம். ஒவ்வொரு பெண்ணும் தவறாமல் இந்த விரதம் இருக்கணும். அப்போ தான் அந்த குடும்பம் வாழையடி வாழையாக தழைத்து முன்னேற்றத்தோடு வாழும். எப்படி வேணால் வாழ்கிறது வாழ்க்கை இல்லை. அம்பாளின் அருளை பெற்று ஆனந்தமாக செல்வ செழிப்போடு மன மகிழ்ச்சியோடு உடல் ஆரோக்கியத்தோடு வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை. எனவே வரலட்சுமி பூஜை தொடர்பான சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கேளுங்கள். நிச்சயமாக எனக்கு தெரிந்த பதிலை நமது சேனலில் பதிவிடுகின்றேன். இந்த 2024 வரலட்சுமி பூஜை சர்வமங்கல பால் சங்குகள் வைத்து சிறப்பாக பூஜை செய்யுங்கள். ஒவ்வொரு வருடமும் மிக சிறப்பாக வழிகாட்டிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த ஆண்டு வரலட்சுமி பூஜை சர்வமங்கல சங்கு வைத்து செய்ய வேண்டும். அந்த பூஜையை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே சேனலில் பதிவு கொடுத்துட்டேன். அந்த ஆடியோ லிங்க் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்குது. இந்த சங்குடன் 108 அற்புதமான மூலிகைகள் சேர்த்து தயாரித்த வரலட்சுமி ஆகர்ஷ்ண தூபமும் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இந்த பூஜா செட் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளுங்கள். அதைப்போல் உங்களது கடன் பிரச்சனை அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீ சக்கர உபாசனை விநாயகர் சதுர்த்தி அன்று வாட்ஸ்அப் மூலமாக நடைபெறவுள்ளது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். சந்தேகம் ஒன்றில் என்ன சந்தேகம்னா, சுவாமி வரலட்சுமி பூஜை இந்த வருடம் நான் செய்கிறேன் சுவாமி, சிறப்பாக நான் செய்கிறேன். இப்போ நான் செஞ்சிட்டேன் அப்படின்னா அடுத்த வருடமும் கண்டிப்பாக இதே மாதிரி நான் சிறப்பாக செய்யணுமா, வருடா வருடம் கண்டிப்பாக செய்ய வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த கேள்வி பல சகோதரிகள் கேட்டிருக்காங்க. குறிப்பாக நமது சேனலை புதியதாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரிகள். வரலட்சுமி பூஜை என்பது நீங்கள் செஞ்சிட்டா விட்டுறவே கூடாது, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ஏதேனும் சிக்கல்கள் விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறது எல்லாமே தவறான ஒரு கருத்து. வரலட்சுமி பூஜை இந்த வருடம் நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா அடுத்த வருடம் நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க. அதற்குண்டான மகிழ்ச்சியும் செல்வமும் உங்கள் வீட்டில் நிலைத்து இருக்கும். ஏதேனும் ஒரு காரணத்தினால நிறைய வேலைகள் வந்து விட்டது, வேலை பளு, தொழில் விருத்தி ஆயிடுச்சு, அல்லது வேலை பளுவின் காரணமாக அடுத்த வருடம் உங்களால் ரொம்ப சிறப்பாக செய்ய முடியலன்னா கூட எந்த பாதிப்பும் வராது. எனவே வாய்ப்பு கிடைக்கும் போது வரலட்சுமி பூஜையை மிக சிறப்பாக செய்து கொள்ளுங்கள்.
அடுத்த வருடம் செய்யலைனாலும் தவறு கிடையாது, அதனால் பாதிப்பு வராது. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் நீங்கள் இந்த வருடம் சிறப்பாக செஞ்சிட்டிங்கன்னா அடுத்த வருடமும் நிச்சயமாக சிறப்பாக செய்வீங்க. அதுக்குண்டான அத்துணை விதமான மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் அன்னை உங்களுக்கு வழங்குவாள் என்பதில் மாற்று கருத்தில்லை. இன்னும் எந்த சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, தனிப்பதிவு தருகின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.